மகர ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கு? அந்த கேள்விக்குண்டான பதில் தான் இந்த தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருந்தீங்க, இப்போ அது சாதகமாக வருது. அதே சமயம் மூன்றாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிட்டாரு, எங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு தடையை கொடுத்ததே அவர் தான். உங்கள் ஆரோக்கியத்தில், நிலம் சார்ந்த முதலீடுகளில், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் எல்லாத்துலேயும் அப்படியே உங்களை காலில் இரும்பு பூட்டு போட்டு கட்டிட்டார். இப்போ அந்த பூட்டை அவுத்து விட்டு ஓடுறா ராஜான்னு என்ன பண்ணுங்க, உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் நன்றி சொல்லிட்டு வாங்க. என்றைக்குமே நம்ம யாராவது நமக்கு நல்லது பண்ணால் நம்ம thanks சொல்கிறோம். குலதெய்வத்துக்கு thanks எப்படி சொல்கிறது? அவங்க இடத்துக்கு போயிட்டு வர்றது. அந்த குலதெய்வம்ங்கிறது வந்து அங்கே குலதெய்வம் மட்டும் கிடையாது, உங்கள் முன்னோர்கள் அங்கே லைனாக நிற்கிறாங்க. 21 தலைமுறை அங்கே நிற்கிறாங்க. அங்கே போனாலே நீங்கள் வந்து ஒரு அம்மாவை பார்த்த குழந்தையாட்டம் இருக்கணும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடருக்கும் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கு? அந்த கேள்விக்குண்டான பதில் தான் இந்த எபிசோட். உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 8 வருஷமா 7.5 வருஷமா எல்லா விதமான கடன் பிரச்சனைகளிலும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீர்கள். பணத்தில் புழங்கினவங்க, பணத்தில் மிதந்துட்டு இருந்தவங்க கடந்த 8 வருஷமாக பணம் இல்லாமல் வறட்சியாக சங்கடப்படுறீங்க. இந்த மாதத்திலேருந்து வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதுவும் குறிப்பாக 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய், பாக்ய லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு லாபம் பெருகும். மூத்த சகோதரர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட சண்டையும் போடுவீங்க, அதனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. 4ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வர்றதுனால உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். பேங்க்கில் லோன் சாங்ஷன் ஆகும். நிலம் சார்ந்த வருமானம் ஏற்படும். நிலத்தை அடமானம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதை விற்கிறதுக்கே ஆள் வருவான். நிலத்தை அதை எத்தனை நாளாக வாங்குறதுக்கே ஆள் இல்லாமல் இருந்தது. இப்போ நிலத்தை வாங்குறதுக்கு ஆள் வருவான், வீட்டை வாங்குறதுக்கு வருவான். நீங்கள் சொல்கிறது ஒரு 50 லட்சம் சொல்கிறீங்கன்னா அவன் 60 லட்சம் 70 லட்சம் சொல்லி வாங்குவான். அதாவது உங்களுக்கு இத்தனை நாளாக பணமே இல்லைன்னு சொன்ன இடத்துல பணத்தை அதிகமாக கொடுத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருந்ததுனால நண்பர்கள், உறவுகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருந்தீங்க, இப்போ அது சாதகமாக வருது.
அதே சமயம் 3ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிட்டாரு. எங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் 100% நல்லது மட்டும்தான் பண்ண போறாரு. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு தடைகளற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இத்தனை நாளாக தடையை கொடுத்ததே அவர் தான். உங்கள் ஆரோக்கியத்தில், நிலம் சார்ந்த முதலீடுகளில், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் எல்லாத்துலேயும் அப்படியே உங்களை காலில் இரும்பு பூட்டு போட்டு கட்டிட்டார். இப்போது அந்த பூட்டை அவுத்து விட்டு ஓடுறா ராஜாங்கிறார். ஓடக்கூடிய நேரத்தில் இருக்கீங்க, அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஓடுங்க. அதுவும் நீங்கள் ஃபாரின் ஓடுறீங்களா, தாராளமாக ஓடுங்க. இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பொறுமையாக பண்ணுங்க. ஏன்னா பண உதவி வரும். ஆனால் அதை வாங்கி நீங்கள் தூபர்தண்டி செலவு, தண்ட செலவு பண்ணினீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி, நண்பர்களுக்கு பார்ட்டி, உறவுகளுக்கு பார்ட்டி, வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிறேன், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட வேண்டியது தான். அந்த வட்டிக்கு நீங்கள் வட்டி வாங்கணும். வட்டிக்கு வட்டி வாங்குற மாதிரி, அதாவது நீங்கள் வட்டிக்கு வட்டி கட்டணும், ஆனால் இந்த வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்கி தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றலை தம்பி தங்கைகள் சப்போர்ட் பண்ணி செயல்படுவாங்க. 6ஆம் இடத்துல குரு இருக்காரு. இப்போ புதனும் வந்து சேரப்போறாரு. அடுத்து இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வரப்போறாரு. அரசாங்க ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கு கடன் உதவிகளை கிடைக்கும். தந்தை வழியில கடன் உதவிகள் கிடைக்கும். தந்தை பேரை சொல்லி நீங்கள் கடன் வாங்குவீங்க. சார் நான் யார் தெரியுமா? I am so and so son of this person. இத்தனை நாளாக உங்கள் அப்பாவை திட்டிகிட்டு இருப்பீங்க. எங்கள் அப்பா நான் உதைக்கணும்டா, எங்கள் அப்பன் தானே எனக்கு எதிரின்னு. இப்போ உங்கள் அப்பா பேரை சொன்னால் தான் உங்களுக்கு மரியாதையே. பொதுவாக எல்லாருக்குமே இது வந்து ஒரு காலத்தில் நடந்திருக்கும். இந்த காலேஜ் படிக்கிற பசங்ககிட்ட கேட்டு பாருங்க. எங்கள் அப்பா எப்போ பார் வீட்டில் தொந்தரவு, அம்மா கிட்ட சொல்லுவான், அம்மா உன் புருஷன்கிட்ட சொல்லி வைன்னு. ஒரு ஏஜ் வரும், 35 வயசு 40 வயசு வரும்போது தான் அப்பா பட்ட கஷ்டம்லாம் நமக்கு புரிய வரும். நானும் அப்படி தானே, நானும் சின்ன வயசில் எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டிருக்கேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பாவோட அருமை தெரிஞ்சிருக்கு எனக்கு. இன்றைக்கி நான் ஜோசியன் சொல்கிறேன் அப்படின்னா எங்கள் அப்பா வழியில் அத்தனை பேர் வந்தாங்கல்ல, எங்கள் தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, இவங்க. ஏன்னா நான் என்னுடைய ஹிஸ்ட்ரி ஃபேமிலி ட்ரீ எடுத்து பார்த்தேன். ஒவ்வொரு 4 தலைமுறையிலையும் ஜோதிடர்கள் இருக்குது. அதனால் அப்பாவோட அருமை புரிஞ்சுது. அது மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய தந்தையின் அருமை தெரியக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் தந்தையின் அருமை தெரிவதன் மூலமாக நீண்ட நாளுக்கு பிறகு தந்தையோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. அப்பா சாரிப்பா, எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லு. அவர் சொல்லுவார், போடா போடா, உனக்கு வேணுங்கிறத நான் பண்ணுறேன். இந்த ஒரு படத்தில் வந்து சிவகார்த்திகேயனும் விமலும் நடித்த படம். அதில் விமல் வந்து பழைய பேப்பர் வியாபாரம் பண்ணி கொண்டு போய் அப்பாட்ட பணம் கொடுப்பான். போடா போடா, நீ போய் சேர்த்து சேர்த்து கூட, எனக்கு இருக்கிற, எனக்கு I have fixed deposit 5 lakhs. அந்த கேரக்டர் சூப்பராக பண்ணியிருப்பார்.
அது மாதிரி உங்களுக்கு அப்பாவுடைய அருமை உணரக்கூடிய மாதம் அது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வர்றதுனால இத்தனை நாளாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக உங்கள் அம்மா தான் இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களை தப்பு பண்ணுறதே உங்கள் தூண்டுறதே உங்கள் அம்மா தான் இருப்பாங்க. பரவாயில்ல கண்ணு, நீ பண்ணு கண்ணு, நான் உனக்கு அப்பாட்ட பேசுகிறேன்ட்டு. இப்போ அவங்களும் அப்பா கூட சேர்ந்துருவாங்க. இல்லைங்க அவன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் இல்லாதனால வேறு வழி இல்லை, உங்களை மாற்றிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. குடும்பத்திலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் உங்களை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் ஏற்படும். குரு பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால, 2ஆம் இடத்து அதிபதியான சனி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த லோன் சாங்ஷன் ஆகும். கடன் உதவிகள் நண்பர்களிடமிருந்து கிடைக்கும். உங்களுடைய பணம் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட் ரெசிப்ட் காணா போயிருக்கும். இப்போ கிடைக்கும். கொண்டு போய் அடித்து பிடிச்சி கொண்டு போய் கொடுப்பீங்க பேங்க்கில். எங்கே சார் போச்சு இத்தனை நாளாக, எங்கே இப்போ எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க. இல்லை சார் காணா போயிடுத்துன்னு நினச்சேன், தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். எல்ஐசி எப்போவோ போட்டிருப்பீங்க, அதை நீங்கள் வந்து உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்காது. அப்புறமா அஃபிடேவிட் ஏதாவது சப்மிட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்தை சப்மிட் பண்ணி அந்த எல்ஐசி பணம் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு நடந்ததுங்க, எனக்கு நடந்தது. நான் பணமே இல்லைன்னு ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது எல்ஐசியில் நான் 1996 போட்ட பணம், அப்போ 25,000 ரூபா தான் பாலிசி, அது வந்து கிட்டத்தட்ட 60,000 ரூபா வந்தது. எப்போவோ வருஷம், எவ்வளோ வருஷம் கழிச்சு. அது மாதிரி உங்களுக்கு ஆபத் பாந்தவனாக பண உதவிகள் கிடைக்கும் மாதமாக இருக்கும். தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் மறைமுக எதிரிகளின் தொல்லை இருக்கும். ஆனால் சமாளிக்கும் ஆற்றலையும் வாக்கு சாதுரியத்தையும் குரு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமான நபர்களை இனம் கண்டு அவர்களை முளையிலே தட்டி அடிக்கிற மாதிரி அவங்க இடத்துல போயிட்டு இந்த மாதிரி இந்த பிரச்சனை எனக்கு இப்போ பிரச்சனையாக இருக்கு, நான் உனக்கு அப்புறமா செட்டில் பண்ணுறேன், பேசாமல் உட்காரு. அதிகாரத்தோட பேசுவீங்க, அறிவார்த்தமாக பேசுவீங்க. ஸோ அறிவார்த்தமாக பேசுவதன் மூலமாக எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், எதிரிகள் தொல்லை இருக்காது. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜூன் மாதம் அப்படிங்கிறது வந்து மகர ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் நன்றி சொல்லிட்டு வாங்க. என்றைக்குமே நம்ம யாராவது நமக்கு நல்லது பண்ணால் நம்ம thanks சொல்கிறோம். குலதெய்வத்துக்கு thanks எப்படி சொல்கிறது? அவங்க இடத்துக்கு போயிட்டு வர்றது. அந்த குலதெய்வம்ங்கிறது வந்து அங்கே குலதெய்வம் மட்டும் கிடையாது, உங்கள் முன்னோர்கள் அங்கே லைனாக நிற்கிறாங்க. 21 தலைமுறை அங்கே நிற்கிறாங்க. அங்கே போனாலே நீங்கள் வந்து ஒரு அம்மாவை பார்த்த குழந்தையாட்டம் இருக்கணும். ஒரு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்கன்னா எப்படி இருக்கணும்னா, அந்த இடத்துக்குள்ளே போனாலே குதூகலம் ஆயிடணும். ஆஹா, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு கல்யாணம் ஆகிட்டு ஒரு 2 வருஷம் அம்மாவை பார்க்கல, ஃபாரின் போன ஒரு பொண்ணு, 23 வயசு பொண்ணு ஃபாரின் போயிடுத்து கல்யாணம் ஆகிட்டு.
இதை ஒரு 5 வருஷம் கழிச்சு வருது, அம்மா வீட்டுக்கு வந்து எப்படி ஓடி வரும்? அந்த ஓட்டம் இருக்கணும் அம்மா அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தையாட்டம் அந்த ஓட்டம் உங்களுக்கு உங்கள் குலதெய்வ கோயில் இருந்ததுன்னா குலதெய்வத்தை தரிசனம் செய்யுங்கள். அந்த குலதெய்வத்துக்கு உண்டான படையல் போட்டுட்டு வாங்க. குலதெய்வத்துக்கு அங்கே கோயிலுக்கு போகும்போதே நல்லா இளநீ வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேன், இது மூணும் வாங்கிட்டு போயிட்டு நல்லா அபிஷேகம் பண்ணுங்க. அதாவது தெய்வம் எப்படின்னா, எனக்கு குளிர்ச்சியை ஊட்டு, நான் உன் வாழ்க்கையை குளிர்ச்சியாக்குறேன்னு சொல்லுவாங்க. அதனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குலத்தை காக்கும் அந்த தெய்வம் உங்களையும் காத்து உங்களுக்கு எல்லா விதமான யோகத்தையும் கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.